ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நான்வெஜ் லாகில் இன்றைக்கி ஃபிஷ்ஷு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபிஷ்ஷு வாங்கியாச்சு, ஒரு கிலோ. இது வந்து ஊலா ஃபிஷ்ஷும் முரல் ஃபிஷ்ஷும் கலந்துருக்கு. பாருங்கள், கட் பண்ணி பீஸாக வாங்கிட்டேன். இது ஃபுல்லாக வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து அந்த ஹெட்டோடு இருக்குது. இந்த பாருங்கள், ஃபிஷ்ஷை நல்லா ஹெட்டோட பெருசாக இருக்குது. இந்த மாதிரி மூணு இருக்குது. மூணு, ஆமாம் மூணு இருக்குது. இது ஒரு வால் பகுதி. இது வந்து நம்ம குழம்பு வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிடுவோம். இதை நான் குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஃபிஷ்ஷு வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு கிலோ வந்து நானூற்றம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் எவ்வளோங்கிறத எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபிஷ்ஷு வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கிது எங்களுக்கு. அதனால தான் நான் அடிக்கடி இந்த ஃபிஷ் வாங்குறது.